போட்டியா? வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் டிகே. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்? sirukadambur என்ற thirunathar kundru. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, senji க்கு பக்கத்தில் 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐ தமிழில் ஐ என்ற எழுத்து முத முதல்ல இங்கே தான் உருவாச்சு. அந்த கல்வெட்டை நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாம் மகேந்திரவர்மன் பல்லவ அரசர், அவருடைய கல்வெட்டையும் பார்க்க போகிறோம். 24 theerthangargal அவங்களுடைய சிற்பத்தையும் பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இங்கே இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலே இந்த குன்று மேலே வந்ததும் முத முதல்ல நம்ம பார்க்குறது ஒரு சமணர் சிற்பம். இந்த சிற்பம் பாருங்கள், உடைஞ்சு போயிருக்கு. அதுவும் சாதாரண உடையில உளி வைத்து உடைக்கப்பட்டிருக்கு. இவருடைய தலைப்பகுதியை கூட ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. இரண்டாம் மகேந்திரவர்மன் பல்லவ அரசர், அவருடைய கல்வெட்டு நான் கட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதுக்கு மேலே தான் இருக்குது, இந்த பாறைக்கு மேலே தான் இருக்குது. இது எதுக்காக உடைக்கப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த கல்வெட்டு இன்னும் அழியாம தான் இருக்குது. நான் அந்த கல்வெட்டையும் காட்டுறேன், மேலே போகலாம். அந்த சிற்பம் பாதி சமணர் சிலை இங்கே தான் இருக்குது. அந்த கல்வெட்டு இங்கே தான் இருக்குது. பல்லவர்கள கல்வெட்டு, இரண்டாம் மகேந்திரவர்மனுடைய கல்வெட்டு. இந்த பாறைக்கு மேலே தான் அந்த கல்வெட்டு இருக்குது. இரண்டாம் மகேந்திரவர்மனுடைய கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் அப்படி என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 400 ஆடுகளை விளக்கு எரிப்பதற்காக தானம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த கல்வெட்டு குறிக்குது. இதில் முதல் வரியிலேயே ஸ்ரீ மகேந்திர வர்மா அப்படின்ற லைன் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்ரீ கோயில் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் இங்கே இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு இப்போ தெளிவாக தெரியல. நான் வரும்போதே ஒரு மைதா மாவு அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்திருந்தா ஸோ இந்த கல்வெட்டு மேலே வந்து பூசி நம்ம வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து தொழில் துறை வந்து அனுமதி கொடுக்காது. அவங்க அனுமதி மீறி நம்ம எதுவும் நடக்க முடியாது இல்லையா? இங்கே இருக்கிற கல்வெட்டு ஸோ அதுதான் சொல்ல வருது. இன்னும் நம்ம மேலே போகலாம். இன்னும் சமணருடைய குகைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
அங்கேருந்து நம்ம நடந்து வந்துட்டோம். சமணர்களுடைய குகைக்கு தான் வந்தோம். அங்கே வரும்போது இங்கே பாருங்க, மயில் இருக்குது இங்கே கிடைச்சது. இது மயில் போட்டுச்சா இல்லை மனுஷன் போட்டானான்னு தெரியல. இங்கே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எடுத்து வச்சேன். ஓகேங்களா? சரி வாங்க அந்த சமணர் குகையை பார்ப்போம். இங்கே எனக்கு பின்னாடி பார்க்குற இதுதான் அந்த சமணருடைய குகை. சரி ஓகே, இதை எப்படி நீ சமணர் குகையாக பார்க்குற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரைட், இதுக்கு சில ஆதாரங்கள் இருக்குது, நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வரி வெட்டி வச்சிருக்காங்க பாருங்க. பாறைகளில் வரி வெட்டி வச்சிருக்காங்க. இந்த வரி எதுக்காக வெட்டுறாங்க, பாறைகளை வெட்டப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மழை பெஞ்சால் மழை தண்ணீர் வந்தால் அது வழிஞ்சு உள்ளுக்குள்ளே வராத அளவுக்கு தங்குற இடத்துக்கு, அதுக்காக தான் இந்த வரி வெட்டி வைக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த குகைக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியுது இதுதான் குகை. இந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சுவர், மரவிட சுவர்னு சொல்லுவாங்க. சுற்றுப்புற சுவர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு பாறைகளால் அடுக்கி. நான் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் காட்டுறேன், உங்களுக்கு புரியும். உள்ளுக்குள்ளே வந்ததும் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. வெயில் அவ்வளோ ஹாட்டு, அவ்வளோ வெயில் அதிகமாக இருந்தாலும் உள்ள அவ்வளோ ஜில்லுன்னு அவ்வளோ கூலிங்காக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த பக்கத்தில் பகுதியில் பாருங்க, அந்த பக்கம் மட்டும் சுற்றுப்புற சுவர் இல்லை, மறைவிடம். இந்த பக்கமும் இருக்கு இந்த மறைவிட சுவர். இந்த சுற்றுப்புற சுவர் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நீங்க இந்த பக்கம் வந்து பார்த்தாலும் தெரியுதுங்களா, இந்த பக்கம் எப்படி அடுக்கி வச்சிருக்காங்கன்னு. அதே மாதிரி எனக்கு சுற்றுப்புறம் ஃபுல்லாகவே அது அப்படிதான் இருக்கு. சரி வாங்க, நம்ம அடுத்த பிளேஸுக்கு போய் பார்க்கலாம். சமணர்களுடைய குகையை நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிற அடுத்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகுபலியுடைய சிற்பம். எனக்கு மேலே இருக்க பாருங்க, பாரு ரொம்ப அழகாகவே வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இவரு தாங்க பாகுபலி. இதுக்கு பின்னாடி தான் அந்த 24 தீர்த்தங்கர்களுடைய சிற்பம் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த ஐ என்ற எழுத்து உருவான கல்வெட்டும் இங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல தான் வடக்குல இருந்து ரெண்டு பேருங்க, ரெண்டு பேர் நோன்பிருந்து உண்ணா நோன்பிருந்து இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 57 நாட்கள். சரி, நம்ம அந்த 24 சிற்பத்தை பார்ப்போம். அது மட்டும் இல்லை, என் கையில் 2 மைல் இருக்குது, அங்கே நமக்கு கிடைச்சிது. 2 இருக்கா? எனக்கு இன்னொன்று இங்கே கிடைச்சிருக்கு. இன்னொரு ஒரு மயில் இருக்கும் இங்கே இருக்குது. ஆனால் இது மயில் போடலை, ஏன்னா இங்கே பாருங்கள் அழகாக வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க, யாரோ போட்டு போயிருக்காங்க. சரி, நம்ம எடுத்துப்போம். சரி வாங்க, நம்ம அந்த சிற்பத்தை பார்க்கலாம்.
எனக்கு பின்னாடி நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் அந்த 24 theerthangargal. எவ்வளவு அழகியா எவ்வளவு நேர்த்தியா இருக்கு பாருங்களேன் இந்த சிற்பங்கள் எல்லாமே. இந்த சிற்பங்கள் 9ஆம் நூற்றாண்டுல உருவாகி இருக்கு. அதுவும் யாருடைய காலத்துல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சோழருடைய காலத்துல சோழர்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பத்துல முதலாவதா இருக்கிற சிற்பம் யாருடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிநாதர் என்ற ரிஷபதேவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 22வதா இருக்கிற சிற்பம் வந்து நேமிநாதர்னு சொல்றாங்க. 23வதா இருக்கிறது தான் பார்சவநாதர். 24வதா இருக்கிற சிற்பம் தான் மகாவீரர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மற்றவர்கள்லாம் இதிகாசத்துல கதாபாத்திரங்களை மட்டும்தான் வராங்க. அவங்க வாழ்ந்ததுக்கான எந்த ஆதாரமும் இங்க கிடையாது. இன்னொரு ஒரு விஷயம், இந்த சிற்பத்துக்கு எதுவுமே தனிச்சின்னங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நீ உங்களுக்கு ஒன்று பார்த்தாலே தெரியும் எவ்வளவு நேர்த்தியா எவ்வளவு அழகியா ஒவ்வொருத்தருக்கும். இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு நான் சொல்ல மறந்துட்டேன், இப்ப சொல்றேன் கேளுங்க. இந்த முக பாவனைகள் இருக்குல்ல இந்த சிற்பத்துல, இந்த முக பாவனைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடுதுங்க. இந்த முக பாவனைகள் அவ்வளவு துல்லியமா இந்த சிற்பத்தை உருவாக்கியிருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு இங்க வந்து புரியல. இந்த சிற்பத்துக்கும் இந்த, அதாவது சிற்பம்னு சொல்றேன், இந்த மிகப்பெரிய அந்த பாறைக்கும் நான் இருக்கிறதுக்கும் எனக்கும் அந்த பாறைக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. அது எவ்வளவு ஹைட்ல இருக்கு, நான் என்னுடைய ஹைட் என்ன, அதோட ஹைட் என்னன்னு பாருங்க. அது எவ்வளவு பெரிய வந்து ஒரு பாறை. ஆனா இந்த பாறையில அவங்க எப்படி அவ்வளவு ஹைட்ல போய் இவ்வளவு நுணுக்கமா இவ்வளவு அழகா இவ்வளவு நேர்த்தியா இந்த சிற்பத்தை உருவாக்கியிருப்பான்னு கொஞ்சம் பாருங்களேன். ஆனா இந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்ல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்மளுடைய தமிழ் மன்னர்களும் நிறைய விஷயங்களை சாதனைகளை பண்ணிட்டு போயிருக்காங்க. சரி, நம்ம அடுத்ததா பார்க்க போற இடம் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐ உருவான இடம், அந்த கல்வெட்டை தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். சரி வாங்க போவோம். நாம இப்போ அந்த ஐ கல்வெட்டு இருக்கிற அந்த பாறை மேலே தான் இருக்கும். உங்களுக்கு இங்கே கீழே இங்கே பார்த்தாலே தெரியும் அந்த கல்வெட்டு இருக்கிறது. kazhugumalai, தமிழ்நாட்டில் kazhugumalai, அந்த 24 theerthangargal பார்த்தோம் இல்லையா, அதை நான் சொல்லிடுறேன். kazhugumalai க்கு அப்புறம் இந்த thirunathar kundru, இங்கே தான் இந்த 24 theerthangargal இருக்குது. இதுவே ஒரு பெரிய அதிசயம் தான் நமக்கு. ஓகே, இப்போ உங்களுக்குள்ள சில கேள்விகள் எழுந்திருக்கலாம். என்ன அப்படின்னா, ஐ அப்படின்ற எழுத்து இங்கே தான் முத முதல்ல உருவாச்சு. அதுவும் கிபி 5ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, அதுக்கு முன்னாடி இந்த ஐ என்ற எழுத்தை எப்படி பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். சரி, அதுக்கு நான் வரேன். தமிழ் பிராமி எழுத்துல ஐயை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா, ஆ போட்டு யா போட்டு மேலே புள்ளி வச்சு தான் இந்த ஐ அப்படிங்கிறத பயன்படுத்திட்டு வந்தாங்க. இங்கே இருக்கிற கல்வெட்டு தமிழ் பிராமியிலிருந்து வட்டெழுத்தாக உருவெடுக்கும் போது தான் நமக்கு அந்த ஐ கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முதல் எழுத்தே 57 முதல்ல என்ன இருக்கும், அதுதான் அந்த ஐ. சூலம் போன்ற அந்த வடிவத்தில் இருக்கு பாருங்க, இதுதான் அந்த ஐ என்ற எழுத்து. கை, தை, my, by போன்ற இந்த ஐங்கார ஏரி உயிர்மை எழுத்துக்கள்லாம் தமிழ் பிராமியில இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அது பட்டு எழுத்தாக மாறும்போது தான் நமக்கு இந்த ஐயும் கிடைக்குது, இதில் இந்த கல்வெட்டும் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு இங்கே இன்னொரு கல்வெட்டு இருக்குங்க. இன்னொரு கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் பாருங்களேன், இங்கே நமக்கு அந்த ஓ தெரியும், இந்த வாங்கிறது அப்படியே வந்து நமக்கு தெரியும், பா தெரியும், தா தெரியும், எல்லாமே வந்து தெரியும். அப்பா இங்கே தான் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. இங்கே தான் அந்த ரெண்டு பேர் வடக்குல இருந்து உண்ணா நோன்பு இருந்து இறந்து போனாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அது இங்கே தான் இருந்து இந்த இடத்துல தான் அமர்ந்து கிட்டத்தட்ட 57 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து இங்கே தான் அமர்ந்து அவங்க உயிர் விட்டு இருக்காங்க. இப்போது இந்த கல்வெட்டில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லவே இல்லையாப்பா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, 57 சனன் நூற்ற சந்திரநந்தி ஆசிரியகுரு நிசீதிகை அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த சந்திரநந்தி அப்படின்னு ஒரு பேர் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல 57 நாள் உண்ணா நோன்பு இருந்து இறந்து போனார் இல்லைங்களா, அவருடைய பேர் தான் சந்திரநந்தி. ஆசிரியகுரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருங்களா, அவர் ஒரு ஆசிரியராக இங்கே இருந்திருக்காரு. அதையும் தான் இங்கே வந்து குறிக்கிறாங்க. நான் உட்காந்துருக்கிறேன், நான் முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த இடத்துல தான். ஸோ அதே இடத்துல அவங்க உட்காந்து உயிர் நீத்த இடத்துல நான் இங்கே இப்போ உட்காந்துருக்கேன். இந்த நேரத்தில் நான் இங்கே இருக்கிறது அவ்வளோ பெருமையாகவும் நான் உணர்கிறேன். ஒவ்வொரு தமிழர்களும் இங்கே வர வேண்டிய இடம். இங்கே வந்து பார்த்து இங்கே நம்மளுடைய முன்னோர்கள் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்களா, இப்படி என்ற நம்மளுடைய தமிழ் எழுத்துக்கள் இங்கிருந்து தான் இப்படி உருவாச்சா அப்படிங்கிறதுலாம் நிறைய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. சரி, ஓகே, இதோட இந்த காணொலி முடியுது. அடுத்ததாக இன்னொரு காணொலியில் நான் உங்களை சீக்கிரமாக நான் சந்திக்கிறேன். இப்போது உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் DK.